Hi, welcome to Saro Cooking Kitchen. இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் barangi pinchu sambar தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கேஸ் பற்ற வச்சுக்கலாம். கேஸ் பற்ற வச்சு சட்டி சூடானோடனே தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே நாலஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினாவே போதும். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று நல்லா பழுத்த தக்காளியாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேஸை வந்து ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கேரட்டு, அவரைக்காய் இது மூணு சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ காய்கறி சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி காய்கறி நல்லா வதக்கி விட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பரங்கி பிஞ்சை சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே முந்நூறு கிராம் பரங்கி பிஞ்சை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு பரங்கி பிஞ்சு சேர்த்து செய்யும் பொழுது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நான் ஏற்கனவே இரநூத்தம்பது கிராம் பாசி பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். நான் பருப்பு வேக வைக்கும் பொழுதே ஒரு பத்து பல்லு பூண்டு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுருந்தேன். அதுதான் இப்போ சேர்த்துருக்கேன். இந்த சாம்பாருக்கு நீங்கள் துவரம்பருப்பு இல்லை கடலப்பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க.
பாருங்கள், மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. நம்ம ஆல்ரெடி பருப்பு வேக வைக்கும் பொழுது மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மல்லித்தூள் சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்கள்கிட்ட தனித்தனி மசாலா இல்லைன்னா நீங்கள் சாம்பார் பொடி இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கேஸ் வந்து ஹைலே இருக்கட்டும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டுருங்க. பாருங்கள், நல்லா சாம்பார் கொதித்து வருது. இப்போது அரை எலுமிச்சைப்பழம் சைஸ் அளவுக்கு நான் புளித்தண்ணி கரைச்சி வச்சுருந்தேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சாம்பாருக்கு புளிப்பு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஜாஸ்தி இருந்தால் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இப்போ நல்லா குழம்பு கொதித்து வந்த உடனே அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பெருங்காய கட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் முன்னாடியே சேர்த்துக்குங்க. என்கிட்ட தூளாகிறனால நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ சாம்பார் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு விட்டுருங்க. பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அருமையான டேஸ்ட்டில் பரங்கி பிஞ்சு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து தூவிக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சுட சுட சாதத்து கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி பருப்பு காய்கறிலாம் அதிகமாக சேர்த்து கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு தேவையான அளவுக்கு சத்து கிடச்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆளுங்கிற பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for the வாட்சிங் Saro cooking kitchen. Thank you all.